Hello friends, welcome to SudhaSathish YouTube channel. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம்னு நான் வீடியோ நினைச்சிருக்கேன். அது வந்து என்ன மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா, என் எனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி முத முத பொ- பிறந்த குழந்தை வந்து பிறந்த உடனே அது வந்து இறந்துருச்சு. அது என்ன நடந்துச்சு, எனக்கு எ- எதனால அந்த குழந்தை வந்து இறந்துச்சு, அது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்து, என்ன மாதிரி அந்த டைம்ல பிரெக்னெண்டா இருந்த லேடிஸ் இப்போ இருக்கிறவங்களுக்கும் அது நல்லா ஒரு பாக்குறதுனால இந்த தப்பெல்லாம் நம்ம செய்யாம இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், என் அப்படி நடந்துச்சுன்னா நம்ம என்ன ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் மத்தவங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். மத்தபடி நான் இதை வந்து கஷ்டத்தை சொல்லி நான் அதுல லைக்ஸ் வாங்கணும் எதுவுமே கிடையாது. நாலு பேருக்கு நான் விஷயம் ஷேர் பண்றதுனால பிரெக்னெண்டா இருக்கிற லேடிஸ்க்கு இதை பார்த்து கொஞ்சம் முன்னாடியே ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு, அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு வந்து மேரேஜ் ஆன இயர் வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் மேரேஜ் ஆச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல மேரேஜ் ஆகி ஒரு டூ மந்த்லயே வந்து பிரெக்னென்ட் ஆயிட்ட பிரெக்னென்ட் ஆயிட்ட ப்ரெஷர் வந்து ஏற ஆரம்பிச்சிச்சு. எனக்கு கல்யாணம் பண்ணவங்க மேரேஜ் பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க, நம்ம வந்து ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்க சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணோம். அது பேபியே எங்களுக்கு ஃபார்ம் ஆகவே இல்லை. சரி, பேபி ஃபார்ம் ஆகலையே, நம்ம போய் ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஸ்டார்டிங்லேயே பார்த்துக்கலாம், ரொம்ப ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து அதையே ஃபர்ஸ்டே பார்த்துக்கலாமே தோன்றதுக்கு நம்ம இப்பயே நம்ம போய் பார்த்துட்டோம்னா அதுக்கான சொல்யூஷனை வந்து அதுக்கான இப்பயே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். சென்னையில வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க. அந்த டாக்டர் மூலியமா தான் நம்ம வந்து போனோம். சின்ன கிளினிக் தான் அது, பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண கிளினிக்ல இருக்க ஒரு கைனகாலஜிஸ்ட் டாக்டர் தான். சரி சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து அப்படியாம்மா ஆஹ் இந்த ஸ்கேன் சென்டர் போங்க, ஸ்கேன் எடுத்துவாங்க, அது வந்து கர்ப்பப்பை வந்து எப்படி செக்அப் பண்ணிட்டு தான் நான் மத்ததை சொல்ல முடியும்னு சொன்னாங்க. அப்ப நாங்களும் ஸ்கேன் சென்டர் போய் ஸ்கேன்லாம் எடுத்துட்டு நாங்க டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு கருமுட்டை வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, நீங்க இந்த டேப்லெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வந்து பேபி ஃபார்ம் ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களுமே ஒரு ரெகுலரா ஒரு டென் டேஸ்க்கு நாங்க வந்து அவங்க சொல்றபடி ஸ்கேன் எடுத்தோம், அவங்க சொல்ற டேப்லெட் எடுத்துக்கிட்டோம், அவங்க சொல்ற மாதிரி சாப்பாடு ஃபுட் எல்லாமே நாங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். ஆனா எங்களுக்கு அது அவங்க கிட்ட போய் ஒன் மந்த்ல பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்பவே முடியல என்னால. சரி, ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்ம் ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்தமா எந்த அளவுக்கு நான் சந்தோஷமா ஹாப்பியா நான் அதை வந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சேனோ அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. சுத்தமா என்னால தண்ணி கூட ஒரு சொட்டு தண்ணி கூட வாயில பட முடியாது. அப்படியே வாமிட் வாமிட்டா வரும். அந்த சாப்பாடு வடிச்சு அந்த ஸ்மெல் ஆகாது, அப்படியே வாமிட் வரும். அப்பெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. பிரெக்னெண்டா இருந்து பேபி வந்துரும் அப்படிதான் நினைச்சது. ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணா நடக்கும்போது ரொம்ப எனக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல போயிட்டேன். என்னடா இது இந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல போயிட்டேன். அஹ் எங்கேயுமே வெளியில கூட போக முடியாது, எந்த ஒரு ஸ்மெல்லுமே ஒத்துக்காது. வீட்டுல நல்ல ஒரு ஸ்மெல்லா இருந்தாலுமே அந்த ஸ்மெல்லு ஒத்துக்காது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நூடுல்ஸ் சிக்கன்லாம், அதை பார்த்தாலே கொமட்டின்னு வந்துரும். அதெல்லாம் எடுத்துக்கவே மாட்டேன் சுத்தமா. அதை பார்த்தாலே எனக்கு கொமட்டி கொமட்டிட்டு வரும். ஐயோ இதுவா, ஐயோ வேணாம் வேணாம், எனக்கு பிடிச்சதெல்லாம் பிடிக்காம போயிடுச்சு, பிடிக்காததெல்லாம் பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. எது எது வேணாம் சொன்னோ அதெல்லாம் எனக்கு சாப்பிடுற மாதிரி ஆயிப்போச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் மந்த் வரைக்கும் ரொம்ப மோசமா இருந்த நிலைமை. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெல்ல மெல்ல எனக்கு நார்மல் ஆயிடுச்சு. வாந்தி வாமிட்டு உடம்புல இருந்த அந்த கொஞ்சம் டயர்ட்னஸ் எல்லாமே கொஞ்சம் நாலு டே ஒரு மந்த் ஆனாலும் குறைஞ்சிருச்சு. ஃபிஃப்த் மந்த்லலாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு, நார்மலா ஆயிட்டேன். ஆனா வந்து என்னோட எடையே சுத்தமா, நான் வந்து போட்டோ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். அந்த போட்டோல இப்ப எப்படி இருக்கேன் அப்ப எப்படி இருந்தேன்னு பாருங்க. அதுக்கப்புறமா என்னன்னா எல்லாமே போயிட்டே இருந்துச்சு, நார்மலா போயிட்டு இருந்துச்சு. இப்படி பிரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்க அட்டை போட்டு நாங்க பார்த்துக்கணும். டெலிவரியுமே நாங்க கவர்மெண்ட்ல பாக்குற ஐடியா தான், ஃபுல்லா கவர்மெண்ட் தான். ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் சொன்னோம் பாத்தீங்களா, குழந்தை பேபி வந்து ஃபார்ம் ஆகலன்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கிளினிக்லாம் அவங்க கிட்ட தான் நாங்க வந்து மந்த்லி செக்அப் அவங்க கிட்டயுமே பண்ணிட்டு இருந்தோம். அந்த டெலிவரி ஃபுல்லா நாங்க வந்து கவர்மெண்ட்ல தான் பார்த்தோம்.
அது வந்து சின்ன கிளினிக்கா இருந்தாலும் அவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர் அவங்க.
ஆமா, எங்க மாமியாரு எங்க வீட்டுக்காரங்க அவங்க கிட்ட தான் பார்த்தாங்களா.
ஆனா ஆ எ- நான் என்ன அவங்க எங்க அம்மா என்ன வயித்துல வச்சுட்டு இருக்கும்போது பார்த்ததா என்கிட்ட சொன்னாங்க. அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் தான். ஆனா எங்களுக்கு ஒரு வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கொடுத்துட்டாங்க. அது என்னன்றத சுதா சொல்லுவாங்க.
அப்புறமா பாத்தீங்கன்னா பேபியோட மூவ்மெண்ட்ஸ் பத்தி கேட்டீங்கன்னா மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். அது மாதிரி மூவ்மெண்ட்ஸ் ஃபோர் மந்த்ஸ் சில பேர் சொல்லுவாங்க எனக்கு சிக்ஸ் மந்த்ஸ் மூவ்மெண்ட்டும் தெரியலன்னு சொல்லிட்டு. எனக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் ஸ்டார்டிங்ல இருந்தே மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அதிகமா. எனக்கு அந்த மாதிரி எப்படி சொல்றது, செம்மையா இருக்கும். எனக்கு வயிற்றுல யாரும் எட்டி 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 உதைக்கிற மாதிரி ஏதோ உள்ளுக்குள்ள பால் உருள்ற மாதிரியே ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல் பண்ணதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சரி அப்படிலாம் போயிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி செக்அப் ஃபுல்லாவே நான் செவன் மந்த்ஸ் வரைக்குமே நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் சின்ன ஆரம்ப சுகாதாரத்துல தான் பாத்துட்டு இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஏழாம் மாசம் பூ முடிச்சாங்க.
ஆஹ் இவங்களுக்கு வந்து ஏழாம் மாசம் பூ முடிச்சோம். பூ முடிக்கும் பொழுது என் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க யாரும் கிடையாது. அதனால எங்க பெரியம்மா பொண்ணு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்னா சேர்ந்து பூ முடிச்சாங்க. ஏழாம் மாசம் ஈவினிங் நாங்க வந்து பூ முடிச்சோம். பூ முடிச்சு அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து, ஆஹ் பூ முடிச்ச பிறகு அன்னைக்கு ஈவினிங் எல்லாமே முடிச்சோம். ஃபங்க்ஷன் முடிச்சோம். நாங்க வீட்டுல ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தான் இருந்தோம். எல்லாமே முடிச்சுட்டு நைட்டு நல்லாவே எல்லாமே ஜாலியாக தான் இருந்தோம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா எனக்கு வெள்ளிக்கிழமை பூ முடிச்சாங்க. நல்லா தான் நைட்டு தூங்கு, ஹாப்பியா நைட்டு நல்லா தூங்கணும். காலையில எழுந்துக்கும் போது என்ன ஆச்சு, ரெஸ்ட் ரூம் போனேன். ரெஸ்ட் ரூம் போகும்போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா தானாவே வந்து நான் என்னுடைய ஃபீலிங்ஸ் இல்லாம ஆட்டோமேட்டிக்காவே வந்து யூரின் வந்து லீக் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இருக்கும் போது நான் வந்து என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி, அப்ப எனக்கு அப்பெல்லாம் தெரியாது. பனிக்குடம்னாலே எனக்கு டெலிவரி மட்டும்தான் தெரியும், அது வரைக்குமே என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு சொன்னேன், எங்க ஹஸ்பண்ட்ட சொன்னேன். அப்புறம் எங்க மாமியார்ட்ட சொன்னேன், இல்ல இப்போ விட்டுடு, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்ம போய் டாக்டரை பார்க்கலாம், மறுபடியும் மறுபடியும் வந்துச்சுன்னா சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா இப்ப இப்ப உட்காந்துட்டே இருப்பேன், தானாவே வந்து வாட்டர் வந்து லீக் ஆகும். படுத்துட்டு இருப்பேன், யூரின் வந்து வர மாதிரியா தான் இருக்கும். ஆனா எழுந்து நான் பாத்ரூம் போறதுக்குள்ளேயே வழியிலேயே வந்துரும், எல்லா தண்ணி எல்லாமே வழியிலேயே வந்துரும். அப்படி இருக்கும்போது சரி வெயிட் பண்ண தேவையில்ல இதுக்கு மேல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், நாங்க அதே சின்ன கிளினிக்ல பார்த்தோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த டாக்டர்கிட்டே போயிட்டோம். அந்த டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஆஹ் அப்படியாம்மா, அப்படி வரக்கூடாது, நம்ம இதுக்கும் ஸ்கேன் பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. நாங்க வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா உம் சனி வெள்ளி சனிக்கிழமை வார சனிக்கிழமை என்ன பண்ணோம், ஸ்கேன் போனோம். அப்பதான் இந்த ஸ்கேன் வந்து பார்த்தாங்க. இந்த ஸ்கேன் இது சரவணா ஸ்கேன் சென்டர் சென்னையில இருக்கு. இதை நம்ம இங்கதான் ஸ்கேன் பார்த்தாங்க. இங்க வந்து ஸ்கேன் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் அப்பயே அழுதுட்டே கேட்கிறேன், எதனா இருக்கும் குழந்தைக்கு நீங்க சொல்லுங்க, ஒழுங்கா பார்த்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அழுதுட்டே நான் டாக்டர்கிட்ட கேட்கிறேன். அப்ப அந்த டாக்டர் என்ன சொன்னாருன்னா, எல்லாமே செக் பண்ணிட்டு குழந்தை நல்லா இருக்கு, தண்ணியும் கரெக்டா இருக்கு. டாக்டர் என்ன சொன்னாங்க, ஓட்டம் கிட்ட எதனா விழுந்திருந்தா கூட, பனிக்கூடத்துல ஓட்டல் எதனா விழுந்திருந்தா கூட அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் அங்கேயும் கேட்கிறேன், இந்த மாதிரி டாக்டர் சொன்னாங்க அந்த மாதிரி எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அப்படின்னா எதுவுமே இல்லம்மா, எல்லாமே நார்மலா தான் இருக்கு, ஃபுல்லா குழந்தையும் ஆக்டிவா இருக்கு, நான் நான் வாட்டர் லெவலும் கரெக்டா இருக்கு, எல்லாமே கரெக்டா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் சொல்லி அனுப்பிச்சாங்க. சரி டாக்டரே இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கிளினிக்ல வந்து கேட்டோம். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கேன் ரிப்போர்ட் நல்லா தான் இருக்கு, ஸ்கேன் ரிப்போர்ட்ல எந்த ப்ராப்ளமும் இல்ல, அப்படி எதனால இருக்கும் டாக்டர் அப்படின்னு நாங்க கேட்கும் போது, குழந்தை வந்து செவன் மந்த்துக்கு மேல ப்ரெஷர் பண்ணும், புஷ் பண்ணும், அது வந்து ஆக்டிவா விளையாடும், அப்போ வந்து உனக்கு வந்து அந்த அழுத்தத்தினாலதான் வந்து யூரின் வந்து லீக் ஆயிடுது, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லவே.
இப்ப நாங்க சொன்ன கிளினிக்ல அவங்க பார்த்துட்டு அவங்க அப்பவும் வந்துட்டு எங்கள எங்கள வந்து இது பண்றாங்க. இல்ல அது புஷ் பண்றதுனால வரும். இப்படி இருக்கிறதுனால வரும். நீ மெதுவா நடம்மா. அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே வந்து ஒரு முழு மனசோட எங்களால ஏத்துக்க முடியல. எங்களுக்குமே ஃபர்ஸ்ட் டைம் தானே இது. இது எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் டைம் எல்லா எதுவும் தெரியாதுல்ல எங்களுக்கு. அதனால நாங்க இருந்தாலுமே ஏதோ ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தெரியலையேன்ற ஃபீலிங்ஸ்லயே நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூமெண்ட்ஸுமே சூப்பரா தான் இருந்தது. தண்ணி என்னதான் லீக் ஆனாலுமே நான் மூமெண்ட்ஸ் செக் பண்ணிட்டேன். டாக்டர் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, நீ மூமெண்ட்ஸ் செக் பண்ணிட்டே இருமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. மூமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டே தான் இருந்தேன். மூமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அப்பயுமே சூப்பரா இருந்தது. திங்கக்கிழமை வரைக்கும் மத்தியானம் வரைக்கும் மூமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது. சரி குழந்தை தான் நம்ம உள்ளுக்குள்ள அசையுது இல்ல, அப்போ டாக்டர் சொன்னதான் உண்மையா இருக்கும். அதே டாக்டர் சொன்னது உண்மையா இல்லைன்னா குழந்தை அசைய போறது இல்ல, குழந்தைக்கு எதனா ஆயிரம் வயிற்றுக்குள்ள, நமக்கு பெயின் எதுவுமே இல்ல, பிளட் எதுவும் வரல. சரி நம்ம எல்லாமே டாக்டர் சொன்னது உண்மைதான், ப்ரெஷர் பண்றதுனால யூரின் வருது போல, சரி இன்னும் த்ரீ மந்த் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம் அந்த அளவுக்கு போயாச்சு. நாங்க மைண்ட் எல்லாம் செட் செட்டப் ஆயிடுச்சு. இது திங்கட்கிழமை மதியானத்துக்கு மேல பாத்தீங்கன்னா மூமெண்ட்ஸ் சுத்தமா தெரியவே இல்லை. மூமெண்ட்ஸ் தெரியல. ஆனா ஏன்னா எனக்கு ஸ்டமக் பெயின் எதுவுமே கிடையாது, பிளட் எதுவும் லீக் ஆகல. ஆனா வந்து மூமெண்ட்ஸ் மட்டும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்பயே நான் அப்பதான் எனக்கு தெரியுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பயுமே எனக்கு என்ன சொல்றாங்கன்னா எல்லாரும், இல்ல டாக்டர் சொல்லி தானே அனுப்பிச்சாங்க, மூமெண்ட்ஸ் இல்லைன்னா மூ மூமெண்ட்ஸ் இல்லைனாலும் குழந்தை வந்து ப்ரெஷர் பண்றதுனால உள்ள தூங்கும், ஆஹ் குழந்தை வந்து உள்ள தூ தூங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் சரி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து எங்க வீட்டுல வந்து நாங்க கூழ் ஊத்துவோம். கூழ் ஊத்தும் போது என்ன பாத்தீங்கன்னா காலையிலேயே முன்னாடி நாள் திங்கக்கிழமை எனக்கு மூமெண்ட்ஸ் சுத்தமா கட் ஆயிடுச்சு. எப்பயாவது ஒரு தடவை லைட்டா அந்த மாதிரிதான் இருந்துச்சு. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில பாத்தீங்கன்னா வலி வர ஆரம்பிச்சு. சுத்தமா எனக்கு வந்து எப்படின்னா அந்த நான் போட்டிருக்க பேண்ட் ஃபுல்லாவே ஈரமாவே தான் இருக்கும். ஆஹ் ஈரமாவே தான் இருக்கும். சுத்தமா அந்த அளவுக்கு போயிடுச்சு. சுத்தமா மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. வயிறு வலி எடுத்துருச்சு. வயிறெல்லாம் வலி, பயங்கர வலி, தாங்கவே என்னால முடியல.
சுத்தமா முடியாத நிலைமையில நாங்க என்ன பண்ணோம்னா, புதன்கிழமை அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். இதுக்கு மேல லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைதாப்பேட்டையில இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க வந்து
ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க க்யூவில். நாங்கள் போனது என்னமோ காலைல ஒரு பத்து மணிக்கு மேலே தான் போயிருப்போம்னு நினைக்கிறேன். போனால் நல்லா க்யூ. நாங்கள் கடைசியாக போக வேண்டிய சூழ்நிலை உட்காந்துட்டோம்.
என்னால் வயிறு வலி தாங்கவே முடியல. எனக்கு முன்னாடி நல்லா இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் தாங்க முடியல. என்னோட சூழ்நிலை யாருக்குமே புரியல. அவங்க எல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னையுமே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துட்டு நானும் வெயில் வலிக்குது வலிக்குது வெயிட் பண்ணுறேன், விடவே இல்லை.
அவள் அவள் பேண்ட்டை அவள் பேண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக ஈரமாகுது. அதுக்கப்புறம் நான் என்கிட்ட கூப்பிட்டு காட்டுறேன், இந்த மாதிரி பாருங்கள் இவ்வளோ ஈரமாக இருக்குன்னு. நான் மறுபடியும் போயிட்டு சொல்கிறேன் நர்ஸுங்கிட்ட, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எமர்ஜென்சியாக பாருங்கள் அப்படின்னு. ஏப்பா எல்லாரும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு என்னப்பா அர்ஜென்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம் ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாங்க. நாங்களும் வந்து பெருசாக ஃபீல் பண்ணலை, ஏதோ ஒன்று இருக்கும், கெடுதலாக நம்ம எதுவுமே எடுத்தோம்னு நினைக்க மாட்டோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, ஒன்றாவது ஒன்றாவாதுன்னு எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்துட்டோம். பார்க்கலாம் பார்க்கலான்னு. லேட்டாக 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 பேண்ட்டே ஈரமாயிடுச்சு, ரொம்பவும் ஈரமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னம்மா இப்படி இருக்கு, வா நீ உடனே உள்ளே வான்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போனாங்க. உள்ளே கூப்பிட்டு போன உடனே
உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போன உடனே என்ன பார்த்தீங்கன்னா செக்கப் பண்ணாங்க. டாக்டர் வந்து ஃபுல்லாக செக்கப் பண்ணாங்க. செக்கப் பண்ணி பார்த்துட்டு, என்னம்மா நீ இந்த நிலமையில போயிட்டு வந்திருக்க, இல்லை போய் வந்து வந்திருக்க, இதுக்கு முன்னாடியே வரமாட்டேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன் எவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே நீ இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கழட்டு, நீ வந்து சாரி வீட்டில் வந்து எடுத்துட்டு வந்து சொல்லி சுடிதாரை கழட்டிட்டு நீ சாரியை கட்டு, அதுக்கப்புறமா நீ க ம சடை போட்டிருப்பேன் நான் அப்போ வந்து சடெல்லாம் கழட்டிட்டு மஞ்சக்கயிறு வாங்கிட்டு சொல்லி மஞ்சக்கயிறு கட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு புரியவே இல்லை, எதுக்கு இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க, டெலிவரி அப்போ தானே அதெல்லாம் பண்ணுவாங்க, நமக்கு ஏன் இப்பயே பண்ணுறாங்க, ஏழரை மாதம் தான் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா எங்கள் வீட்டுக்கார்ட்ட அழுதுட்டே நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கங்க, மேபி மஞ்சக்கயிறு கட்ட சொல்கிறாங்க, சாரி கட்ட சொல்கிறாங்க, காட்டன் சாரி கட்ட சொல்கிறாங்க, இப்பயே எல்லாமே பண்ணணும்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணணும்னு புரியல.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது எங்கள் மைண்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். அது ஒரு மாதிரி இப்போ கூட அதை நினச்சா எங்களுக்கு அப்படியே உயிர் போய் வர மாதிரி இருக்கும். அந்த தருணம் எங்களுக்கு ரொம்ப, நாங்கள் சாகிற வரைக்குமே மறக்காத அந்த விஷயம்லாம் எங்களுக்கு. அதை பற்றி நினைக்கும் போதுமே இப்போவும் கண்ணு கலங்கும். இப்போது நல்லாவே இருந்தாலும் அந்த இயர் இயர் நினைக்கும் போது எங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த டைம் சொல்லும் போது அவ்வளோதான், என்னன்னே தெரியல, டக்குன்னு கிளம்பு ஆம்புலன்ஸ் வர வச்சுட்டேன், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு எங்களை அவசரப்படுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம ஃபோன் அவங்கள்ட்ட போயிட்டு வீட்டெல்லாம் எதுக்காக இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமியார், எங்கள் மாமியார் வீட்டு சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அன்னைக்கு. வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எதுக்காக இதெல்லாம் பண்ண சொல்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தக்காரங்க எல்லாருமே. அவங்க கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை குழந்தை வந்து சுத்தமாக குழைக்காது, அதனால இப்போவே வந்து ஆப்ரேஷன் பண்ணியோ.
ம்.
குழந்தை வந்து பொழைக்காது, குழந்தைய வந்து எப்படியாச்சும் குழந்தைய வெளியில எடுத்தே ஆகணும் சீக்கிரமா, குழந்தை சுத்தமா ஒண்ணுமே கிடையாது.
அவங்க சொல்லிட்டாங்க, குழந்தை வந்து பிழைக்காது, இதை உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், எக்மோர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நாங்க ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டோம், இல்ல நீங்க தனியா வண்டி வச்சு இட்டுன்னு போறீங்களா?
பொழ
எங்களை அந்த அளவுக்குலாம் கொண்டு போயிட்டாங்க வீட்டுல இருந்து வர்றதுக்குள்ள.
பொழைச்சா ஒரு- ஒரு இப்ப அம்மாவாவது பொழைக்கணும் அப்படின்னா இப்பவே நீங்க டெலிவரி பண்ணிதான் ஆகணும், இல்லைன்னா இவங்களும் பொழைக்கணும்னு தெரியாதுன்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்க வீட்டுல எங்க மாமியார், எங்க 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 வீட்டுக்காரர், எங்க மாமியார் சைடு எல்லாருமே பயந்துட்டாங்க. எல்லாருமே பயந்துட்டாங்க. எதனா ஆயிட போகுது. எங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவுமே வந்துட்டாங்க, வந்து ஊர்ல இருந்து வந்துட்டாங்க.
இவங்க அம்மா வந்து பாண்டிச்சேரி.
நாங்க என்ன பண்ணோம், இந்த மாதிரி வந்து பொழைக்க முடியும், ஒரு ஆள் தான் பொழைக்க முடியும்னு சொன்னாங்க. எல்லாருமே வீட்டுல பயந்துட்டோம். வீட்டுல பயந்து போய் என்ன பண்ணாங்க, எங்க வீட்டுக்காரரும் எங்க மாமியாரும் ஆஹ் சென்னையில வந்து இன்னொரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்க நல்லா பார்ப்பாங்க, ஏற்கனவே தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேர் அங்க டெலிவரி பண்ணியிருக்காங்கன்றதுனால ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா எங்களை அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆஹ் உடனே இப்ப ஆம்புலன்ஸ் வச்சு எக்மோர் போகணும்னு சொல்றதுனால ரொம்ப பயந்து போய் இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போனா நம்ம குழந்தையே சப்போஸ் பொழைக்கிறாங்கன்னா கூட பொண்டாட்டியாவது இருப்பா அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே இங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டு போயிட்ட உடனே
ஆனா நாங்க கூட்டு போகும்போது அவங்க டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க எனக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க, இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்க எழுதி கொடுத்துட்டு நாங்க உடனே உடனே பக்கத்துலதான் இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல், அதனால நாங்க உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஷிஃப்ட் பண்ணி உடனே அங்க போன உடனே அவங்க
ஆஹ் அங்க போனதுக்கு அப்புறமா டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. நான் கேட்கிறேன் அப்பவும் டாக்டர் கிட்ட, ஆனா டாக்டர் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. நான் கேட்கும் போது நீ இல்லம்மா ஒண்ணும் இல்லை, நீ பயப்படாத பயப்படாத அப்படிதான் சொன்னாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு தனியா என்னமோ சொன்னாங்க.
என்னை கூப்பிட்டு வந்து உள்ள கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி இருக்குப்பா, நம்ம வந்து குழந்தைய வந்து காப்பாற்ற முடியுமான்னு தெரியாது, இருந்தாலும் இவங்களுக்கு எதுவும் ஆகும் நம்ம பார்க்கணும். அதுலயும் இன்னும் ஒரு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னா, ஆப்ரேஷன் கிடையாது, நம்ம நார்மலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு குழந்தைக்கு நாங்க நாங்க கேரண்டி, நான் வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே இந்த ஃபர்ஸ்ட் பேபின்றது நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய இது இல்லை. அதை நான் என்கிட்ட சொல்லும் போது, டாக்டர் சொல்லும் போது என்னால பொறுக்க முடியல. அந்த நேரத்துக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருந்தேன். அதை வெளியே காட்டக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். சுதா கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நீங்க சொல்லாதீங்க, பயப்படுவாங்க, டெலிவரி முடிட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து சரி சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு கிட்ட போனா இருந்தாலும் என்னால சொல்ல முடியல. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, யாரோ ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த நேரத்துக்கு வந்து நீங்க சுயநலமா இருந்தா இருக்காங்கன்னு நினைங்க, அந்த நேரத்துக்கு வந்து எனக்கு சுதா தேவைப்படுது. ஏன்னா அந்த குழந்தை குழைக்காதுன்றது அவங்க முழுசா சொல்லிட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து காப்பாற்றணுன்றதுக்காக நாங்கள் சுதாவை தான் காப்பாற்றணும். உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப பாக்கியப்பட்டிருக்கோம் நாங்க அவங்களுக்கு. உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. உடனே உடனே அவங்க டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே பார்த்தாங்க.
டெலிவரி வார்டுக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு லேபர் வார்டில் தான் உட்காந்து இருந்தேன். தாங்க முடியாத வலி. எனக்கு வந்து பெயின் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா வரணும். குழந்தை வந்து சுத்தமா ஹார்ட் பீட் இல்லை, அது வந்து தலை திரும்பி கீழே இறங்கணும், நார்மல் டெலிவரி ட்ரை பண்றோன்றதுனால எனக்கு வந்து கையில எல்லாம் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு வலி வந்து அப்படி வர வச்சுதான் எனக்கு வந்து குழந்தைய வந்து எடுத்தாங்க. நான் வந்து குழந்தை பொறக்கறதுக்கு முன்னாடி நானுமே வெளியில வந்து துடிச்சிட்டு இருக்கும்போது, இங்க என் பக்கத்துலயே இன்னொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க இன்னொரு பெட்ல வந்து படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே செம்ம பெயின், ரொம்ப வலி. அவங்களுமே நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, எனக்கு நான் வந்து எனக்கு பொறக்கறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அவங்களுக்கு டெலிவரி ஆகுது. என்ன பண்ண, புதன்கிழமை அதுவுமா பையன் வந்து ரொம்ப ராசின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது குழந்தை வந்து புதன்கிழமை, அதுவும் வந்து ஆம்பளை குழந்தைய பிறந்தா ரொம்ப ராசி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க அந்த பொண்ணு கிட்ட டெலிவரி ஆகும்போது. நான் நினைக்கிறேன், எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது, நம்ம குழந்தை எதுவும் உயிர் பொழைச்சிடக்கூடாதா அந்த நேரத்துல, நம்ம குழந்தை புதன்கிழமை தானே பிறக்குது, உயிர் பொழைச்சிடக்கூடாதா, நம்ம குழந்தையும் நல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சிட்டே இருக்கேன். ஆனா அந்த கை அந்த குழந்தைய நான் பாத்துட்டே தான் இருக்கேன். எனக்கு டெலிவரி ஆகும்போது என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, குழந்தை நல்லா இருக்கணும் வயித்துல அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு அவங்களையும் நான் பாக்குறேன். பார்த்துட்டு அந்த குழந்தைய அழகா குடிச்சு அழகா கூட்டிட்டு போனாங்க. ஆனா வந்து எனக்கு டெலிவரி பண்ணாங்க. ஆனா என் குழந்தைய கண்ணுல கூட காட்டவே இல்லை. கண்ணுல பா காட்டுறேன்னு சொன்னாங்க, நான் தான் பாக்கல. பாத்துருந்தா என்ன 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 நடந்திருக்குன்னு எனக்கே சொல்ல முடியல. பாத்துருந்தா நம்ம எங்க பார்த்தாலும்
இல்ல அந்த நேரத்துக்கு வந்து பார்க்கல. ஏன் பார்க்கலன்றது எங்களுக்கு யாருக்குமே தோணல அந்த டைம். ஏன்னு தெரியல. அது என்னமோ சுதா மனசுக்குள்ள என்னமோ இருக்கு. ஏதோ பார்க்கல. அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு இன்குபேட்டர்ல வச்சுட்டாங்க. வச்சுட்டு மறுபடியும் என்கிட்ட டாக்டர் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, முடிஞ்ச வரைக்கும் நாங்க ட்ரை பண்றோம். அ லைட்டா ஹார்ட் பீட் இருக்கா மாரி இருக்குப்பா. நாங்க ட்ரை பண்றோம்னாங்க. ட்ரை பண்றோம்னோனே எனக்கு ஒண்ணும் சந்தோஷமாயிடுச்சு. பரவால்ல எப்படி இருந்தாலும் நம்ம டாக்டர் வந்து காப்பாத்தி குடுத்துருவாங்க அப்படின்னு நெனச்சுட்டோம். நெனச்சுட்டோம். இது ஒரு பக்கம் வந்து சுதா சேவ் ஆயிட்டாங்க. சுதா ஓகே. சுதாக்கு உடம்பு ஒண்ணும் பிரச்சனை இல்லன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆ அந்த குழந்தை வந்து இன்குபேட்டர்ல இருக்கு. ஒரு டூ, த்ரீ ஹவர்ஸ் இருக்கும்னு நெனைக்கிறேன். டூ ஹவர்ஸ் தான் நெனைக்கிறேன். ஹார்ட் பீட் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க உடனே என்ன கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு குழந்தைய பார்த்துக்கப்பா. அ ஹார்ட் பீட் டவுன் ஆயிட்டே இருக்கு. இது எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வந்து ஆறு மாசத்துல பொறக்குற குழந்தைய கூட நாங்க காப்பாத்திருப்போம்.
இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா நீங்க வந்திருந்தா நான் காப்பாத்திட்டு இருப்பேனே, நீங்க ஏன் லேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு திட்டாங்க டாக்டர். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம
நாங்க வந்து சைதாப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு, அங்க ஒரு ரெண்டு, மூணு மணி நேரம் உட்காராம, ஸ்ட்ரெய்ட்டா நாங்க இங்க வந்திருந்தோம்னா, குழந்தை என்கிட்ட இருந்திருக்கும். அ இவ்வளோ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. அது வந்து ஆண்டவன் தலையெழுத்து அது நினைக்கிறேன் நானு. ஆ பாத்துக்க குழந்தைய பாத்துக்கன்னு என்ன கூப்பிட்டு இன்குபேட்டர் கிட்ட நிக்க வச்சுட்டு என்ன சொன்னாங்க. தொப்புள் கொடில அறுக்காம வச்சுட்டு இருந்தாங்க கத்திரிக்கோல் போட்டு. பார்த்தேன். அ எனக்கு வந்து ஏதோ மொத்தமா எல்லாமே போயிட்டா மாரி ஒரு ஃபீலு. வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் மாரி நான் வந்துட்டேன். அ வந்து அவன வந்து இது பண்றேன். அ தம்பி முழிச்சுக்கப்பா, முழிச்சுக்கப்பான்னு பண்றேன். காது வச்சு பார்க்குறேன். எதுவுமே எனக்கு எதுவே அசைவே இல்ல. அவ்ளோ சூப்பரா இருக்கான். ஆனா அவன் அவ்ளோ சூப்பரா இருக்கான். அந்த ஏழு மாச குழந்தைக்குமே அவ்ளோ முடி இருக்கு. எல்லாமே இருக்கு. எல்லா பார்ட்ஸும் நல்லாவே வளர்ந்துருக்கு. எதுவும் என்னால சொல்ல முடியல எங்களுக்கு. அது ஒண்ணுமே எங்களுக்கு அது புரியல. எதனாலன்றது எங்களுக்கு ஒண்ணும் தெரியல.
இது ஆடி மாசம். இன்னைக்கு ஆடி வந்து மூணு மூணாம் தேதி ஆகுது. இதே ஆடி மாசம் தான் பிறந்தோம். இந்த மாசம் பிறந்தாலே ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வந்தாலே இந்த குழந்தை ஞாபகம் தான் எங்களுக்கு வரும்.
இன்னைக்கு வந்து இத நாங்க வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு எங்கள சுத்தி ஒரு நாலு பேர் இருந்தாங்க. வருஷம் வருஷம் அத பகிர்ந்துக்கிட்டோம். வருஷம் வருஷம் அவன நினைச்சுக்கிட்டு நாங்க வீட்ல படைப்போம். வருஷம் வருஷம் துணி எடுத்து வச்சு நாங்க படைப்போம். இன்னமும் நாங்க மறக்கல. நாங்க சாவர வரைக்குமே மறக்க மாட்டோம். எங்களுக்கு இப்போ ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இருந்தாலுமே எங்களுக்கு குழந்தைன்னா அவன் தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு குழந்தை. எங்கள வந்து எங்கள வந்து அப்பா, அம்மான்னு சொ ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண வச்சது அவன் தான். அத அவன நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். அவன் எங்க வாழ்க்கையில எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பான். இந்த ஆடி மாசம் வந்தாலே எங்களுக்கு அவன் ஞாபகம் வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. ஆ ஆடி லாஸ்ட் வந்து அவன் பிறந்தான். ஆ தமிழ் டேட் வந்து நைன்த்து. அ அடுத்த மாசம் வரும் அவனுக்கு. டெத் டேவும், பர்த்டேவும் சேர்த்து கொண்டாடுற ஒரே இதுவா நாங்க மட்டும் தான் இருக்கோம். அத கொண்டாட்டம்னு சொல்ல முடியாது. இன்னைக்கும் எங்களுக்கு அது பெரிய ஒரு ஃபீலிங்ஸ் தான் எங்களுக்கு. நாங்க நினைக்க நினைக்க நாங்க
ரெண்டு அதுக்கப்புறம் அவனுக்கு அப்புறம் ரெண்டு குழந்தைங்க பிறந்திருந்தாலுமே அவன் தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெஸ்ட். பாக்குறதுக்கே உம் நல்லா அழகா இருந்தான் அந்த குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு கொடுத்து வைக்கல, என்ன பண்றது? கடவுளுக்கு அடுத்த குழந்தை கடவுள்கிட்ட தான் போகணும்னு கடவுள் முடிவு பண்ணி வச்சிருக்காரு. நம்ம கிட்ட என் கையில கொடுக்கறதுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. அதை நான் சொல்றேன். அது இப்ப எதுக்காக சொல்ல வரேன்னா, பிரெக்னெண்டா இருக்கிற லேடிஸ் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே டக்குன்னு நீங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலா நீங்க போய் காமிச்சிருங்க. எனக்கு நான் காமிச்சுமே எனக்கு நடந்த தலையெழுத்துன்னு தான் நான் சொல்ல முடியும். நான் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் நான் பண்ணாமலே இல்லை. ஆனா எனக்கு நடந்தது என்னோட தலையெழுத்து. அதனால நான் உங்க எல்லாருக்கும் என்ன சொல்ல வரேன்னா, என்ன ஒரு சின்ன ப்ராப்ளமா இருந்தாலுமே இதுதானே அப்படின்ட்டு அவ்வளவு அசால்ட்டாவோ கேர்லெஸ்ஸாவோ விடாம உடனே நம்ம அதுக்கான டாக்டரை, முறையான டாக்டரை போய் காட்டி என்ன பிரச்சனை என்ன ஏது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனை கொடுக்க பாருங்க. ஏன்னா குழந்தை வரோன்றது இந்த காலத்துல ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இருக்கு. அதுலயுமே அப்படி அப்படி நமக்கு கொடுத்த அந்த வரத்தை வந்து நம்ம வந்து பத்திரமா நமக்குள்ள பாத்துக்கணும். அது நம்ம கையில வர வரைக்குமே எதுவுமே நல்லா கிடையாது. அதனால நம்ம எல்லாத்தையுமே கேர்லெஸ்ஸா எடுத்துக்காம அதுக்கான சொல்யூஷனா அப்ப அப்ப நம்ம கொடுத்துட்டோம்னா நம்மளும் சேஃபா இருக்கலாம், நம்ம குழந்தையும் சேஃபா இருக்கலாம். நாளைக்கு கஷ்டப்பட வேண்டாம்.
சொல்லி வந்து.
கடைசியா வந்து டிஸ்சார்ஜ் ஆன அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்த ஸ்லிப் இதுதான். அவங்க கிட்ட இருந்த மிச்சம் எங்களுக்கு கிடைச்சது அவனோட இந்த ஸ்லிப்பு மட்டும்தான், எதுவுமே இல்லை. ஸோ என்னோட மனசுல இவ்வளவு நாளா இருந்ததை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணதுல என்னோட மனசுல இருந்த பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்கு எல்லாருமே கேர்ஃபுல்லா இருங்க. அது மட்டும்தான் இப்போதைக்கு எல்லாருக்கும் சொல்ல என்னால முடிஞ்ச அட்வைஸ், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது நானே, அதனாலதான் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.